ஒரு நாளைக்கு இல்லைன்னா எத்தனோ ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ஆக்சிடென்ட் ஆகும்போது எத்தனோ ஆக்சிடென்ட் ஆகும்போது எத்தனை ஆம்புலன்ஸ் வச்சு தூக்கி நான் போட்டு அனுப்புவேன். ஏன்னா ஆம்புலன்ஸ் போட்டு அனுப்புவேன். அந்த இன்னொரு காப்பம் ஸ்கீம் வந்து கிட்டத்தட்ட மக்களுக்கு யாரும் தெரியாது. அவேர்னஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் அவேர்னஸ் பண்ணது மக்களுக்கு யாரும் தெரியாது. அந்த 1 லட்சம் பயனடைஞ்சு எவ்வளோ நல்லா இருக்குது. ஏன்னா மக்களுக்கு வந்து அன்னதானம் துணிதானம் கொடுத்த பண்ண இதில் ஏதோ ஒரு கருத்துனால இது ஒரு இதனால ஒரு 1000 பேர் யூஸ் ஆச்சுன்னா அது ஒரு தானம் நமக்கு கிடைக்குன்ட்டு நான் சொன்னேன். இது பண்ணுங்க பண்ண சொன்னேன். பண்ணுறது இதுல இருந்து நல்லாயிருக்கும், இது பண்ணுங்கன்னு சொன்னேன்.
இயக்குனர் சதாசிவம் சின்னராஜ் இயக்கத்தில் சபரி புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் EMI. இந்த படத்துல சதாசிவம் சின்னராஜ், சாய்தான்யா, ஆதவன், பிளாக் பாண்டி மற்றும் பலர் நடித்துள்ளனர். EMI படத்தினுடைய Success Meet பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எனக்கு இந்த இடத்துக்கு இந்த மேடையில் நிற்கிறதுக்கு காரணம் முழுசாக நம்ம சதா சார் தான். அவ்வளோ ஃப்ரீடம் எல்லாமே கொடுத்தாரு. அண்ட் ப்ரொடியூசர் சார் மலையன் சாரும் எனக்கு அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த படம் வந்து இப்போ பெங்களூர், கேரளா எல்லாம் ரிலீஸ் ஆக போகுது. டெல்லியிலேருந்தும் இதே மாதிரி எனக்கு கால் வந்தது, டெல்லியிலையும் பண்ணணும் நம்ம தமிழ்காரவங்களுக்காக அப்படின்னு. ஸோ இது டெல்லியில் 26th release ஆக போகுது இந்த EMI படம். ஸோ EMI team சார்பாக எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் சங்கத்தில் இருக்க செக்ரட்டரி தான் இதை அப்ரூவல் பண்ணியிருக்காரு. அங்கே தான் ஸ்க்ரீனிங் ஆகுது. முகுந்தன் சார் தான் அதுக்கு முழு பொறுப்பு. ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி, thank you. And EMI team எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
இந்த சினி ஃபீல்டு எனக்கு தெரியாது. முழுக்க முழுக்க வந்து நான் ரியல் எஸ்டேட்டு ப்ளஸ் வந்து பஞ்சாயத்து பிரசிடென்ட்டு, சமூக சேவை அதிகம் பண்ணுவேன். அதே ஒசூர் கர்நாடகா பார்டரில் ஒசூரில் இம்மிடிநாயக்கனப்பள்ளி பஞ்சாயத்துன்ற பஞ்சாயத்து, உங்கள் பிரஸ்காரங்க யாராவது ஒசூரில் கேட்டுக்காங்க, பஞ்சாயத்து நிர்வாகம் எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி சேவை சமூக சேவை எப்படி பண்ணுவாருன்ட்டு யாராவது இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சதாசிவம் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்து கேட்கும்போது, நண்பா இது மாதிரி நான் ஒரு EMI ஒரு கருத்து இது வச்சுருக்கேன், ஒரு ஃபிலிம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன், காஸ்ட் எவ்வளோ பாருன்னா ஒரு பட்ஜெட் சொன்னார். 4 பேர் சேர்ந்து பண்ணணுன்னாரு. நீ ஒன்று, நான் ஒருத்தர், அதே சரவணபவன் ஹோட்டல் ஒசூரில் ஒருத்தர், அவர் ஒருத்தர், இது மாதிரி சொன்னார். சரி எவ்வளோ பட்ஜெட் அது பார்க்கலாம், நீங்கள் பண்ணுங்க பார்க்கலான்னு சொன்னேன். ஃபஸ்ட் பார்ட் பண்ணும்போது நான் பண்ணுறேன், செகண்ட் பார்ட் வந்து அவங்க கொடுத்துருங்கன்னு சொன்னேன். ஃபஸ்ட் பார்ட் பண்ணும்போது சரி 4 பேர் பார்ட்னர் பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியாது, இதில் ஒரே ஆள் எடுத்து பண்ணணும், இல்லைன்னா நீ 4 பேர் பதில் சொல்ல முடியாது, சக்ஸஸ் பண்ண முடியாதுன்னு தெரியும். ஏன்னா நான் ரியலைஸ் பண்ணுறதுனால எனக்கு தெரியும், அந்த ரியலைஸ் பண்ணும்போது பார்ட்னர் இருந்து எவ்வளோ அனுபவம் எனக்கு தெரியும், நல்லா தெரியும். அதனால் நீ ஒரே ஆள் பண்ணுன்ட்டு சொன்னேன். ஓரளவுக்கு நான் இந்த படம் வந்து எப்படி அது ஆனால் முன்ன ஆல்ரெடி திரையுலகத்தில் கொஞ்சம் தெரியும், விஷயம் தெரியும். ஆனால் பட் இருந்தாலும் படம் எடுக்கிறது எப்படி பண்ணால் இப்படி பண்ணணும் இப்படி பண்ணாலும் தெரியாது எனக்கு. அது மாதிரி இருக்கும்போது பண்ணி இந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஒத்துழைச்சதுக்கு நம்ம பேரரசு சாரும் ரொம்பவே இருந்தாங்க. நம்ம பிளாக் பாண்டி, ஆதன் சார் எல்லாமே நம்ம டீம் ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணாங்க.
ஒர்க் பண்ணி இந்த அளவுக்கு இது பண்ணும்போது எங்களுக்கு ஒரு நல்ல ஸ்பீச் போச்சு. அது பின்னாடி கர்நாடகாவில் கேரளாவில் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி இது கொச்சினில் வந்து லூலு மாலில் வந்து சுரேஷ் கோபி சார் அவர் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் ப்ளஸ் வந்து கோகுல் சினிமாஸ் வந்து அவங்க வந்து Success Meet வச்சு அங்கே பண்ணுற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க இதை கேட்டது ஒன்றே ஒன்று, சதாசிவம் கேட்டது, டைரக்டர் கேட்டது, இதில் என்ன கருத்து இருக்குது, ஃபஸ்ட்டு மக்களுக்கு போய் சேருமா? இதில் வந்து இஎம்ஐ ஒரு கான்செப்ட்டு, இன்னொரு காப்பம் கான்செப்ட் இருக்குது. இன்னொரு காப்பம் என்பது நான் ஒசூர் பார்டரில் ஒசூர் டு பெங்களூரில் போகிற ஹைவேல தான் எங்கள் வீடு இருக்கிறது. ஒரு நாளைக்கு இல்லைன்னு எத்தனோ ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ஆக்சிடென்ட் ஆகும்போது எத்தனோ ஆக்சிடென்ட் ஆகும்போது எத்தனை ஆம்புலன்ஸ் வச்சு தூக்கி நான் போட்டு அனுப்புவேன். ஏன்னா ஆம்புலன்ஸ் போட்டு அனுப்புவேன். அந்த இன்னொரு காப்பம் ஸ்கீம் வந்து கிட்டத்தட்ட மக்களுக்கு யாரும் தெரியாது. அவரஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் அவரஸ் பண்ணது மக்களுக்கு யாரும் தெரியாது. அந்த 1 லட்சம் பயனடைஞ்சு எவ்வளோ நல்லா இருக்குது. ஏன்னா மக்களுக்கு வந்து அன்னதானம் துணிதானம் கொடுத்து பண்ண இதில் இது ஒரு கருத்துனால இது ஒரு இதனால ஒரு 1000 பேர் யூஸ் ஆச்சுன்னா அது ஒரு தானம் நமக்கு கிடைக்குன்ட்டு நான் சொன்னேன். இது பண்ணுங்க பண்ண சொன்னேன், பண்ணுறது இதுல வந்து நல்லாயிருக்கும், இது பண்ணுங்கன்னு சொன்னேன். இஎம்ஐ கனெக்டிங் இஎம்ஐயில் எத்தனை குடும்பங்கள், ஏன்னா எத்தனை குடும்பம் நீங்களும் பார்க்குறீங்க தடமாறி போயினுக்குது. ஒரு வீட்டில் அப்பா அம்மா சரியில்லைன்னா கண்டிப்பாக குழந்தைங்க நல்லா இருக்க மாட்டாங்க. வளர்ப்பு நல்லா இல்லைன்னா குழந்தைங்க மாட்டாங்க. அப்பா அம்மா பசங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. இது விட்டா ஏதோ ஒன்று பண்ணலான்ட்டு இஎம்ஐ எடுத்து அவங்க பசங்க பண்ணுற இதுக்கு இஎம்ஐ எடுத்து கார் விட்டு அந்த சரி வேற பண்ண மாட்டாங்க, பசங்க பண்ண மாட்டாங்க. அந்த பசங்களுக்கு வந்து வயசு பத்தாது, குறிப்பிட்ட ஒரு வயசு 25 இருக்கும் பத்தாது, வயசு பத்தாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, தாரமாற ஓட்டுறது, தாரமாற கட்டு கட்டாமல் அப்பா அம்மா லோடு கொடுத்தா அந்த பாதிப்பு யாருக்கு? அப்பா அம்மாவுக்கு. அந்த அப்பா அம்மா பாதிப்பு வரும்போது மனநிலை பாதிப்பு கண்டிப்பாக ஆகிடும். ஏன்னா இஎம்ஐ வந்து கரெக்டாக 10ஆம் தேதி 10ஆம் தேதி கம்பல்சரி போனஸ் கால்ஸ் வரும். 2 நாள் விட்டால் எக்ஸ்ட்ரா சார்ஜ் போடுவாங்க, இன்னும் அவங்க பண்ணுவாங்க. ஆனால் அவங்க தொழில் அது, நாங்கள் அவங்களுக்கு குறை சொல்ல முடியாது. ஏன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் கண்டிப்பாக இருக்குது. அது மாதிரி இந்த ஸ்கீம் இதில் வந்து பண்ணுறேன்னு சொன்னார். கண்டிப்பாக பண்ணிட்டு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நான் பண்ண சொன்னது. நன்றி, வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இதில்.
இயக்குனர் சங்கத்திலேருந்து வந்திருக்க எல்லா கலை தெய்வத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். கண்டிப்பாக எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி இந்த படம் முழுமையான வெற்றி அடைஞ்சிருக்கு. உண்மையிலேயே எங்களுடைய இயக்குனர் சதாசிவத்தினுடைய உழைப்பு தொடர்ந்து அவர் கூட நின்று தோள் கொடுக்கும் தோழனாக நாங்கள் எல்லாருமே டீமில் அவர் அந்த மாதிரி ஒரு நட்புறவோடு ஆதவன் நான் எல்லாருமே சேர்ந்து அவர் கூட நின்று எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம், ஒரு சக்ஸஸ் பண்ணி இன்றைக்கி நிற்கிறோம். ஸோ அது எல்லாருக்கும் முக்கிய காரணம் பிரசன்ட் மீடியா நண்பர்கள் தான். ஏன்னா நிறைய கருத்துக்களை வந்து சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய டீம் எஃபர்ட் உண்மையிலே இந்த இணை இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் எல்லாரையும் அடையாளப்படுத்துறதுக்கு, அடுத்து இங்கே இருக்கக்கூடிய அந்த இயக்குநர்களுக்கும் அடுத்து ஒரு வாய்ப்பு ஏற்படுத்துறதுக்கு இறைவன் வழி செய்யணும்னு தொடர்ந்து வெற்றி முகத்தோடு இந்த சினிமா கலை பயணம் தொடரணும். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் நடுவில் ஒரு படம் ரிலீஸ் ஆகி அது வெற்றி காண்பதுன்றது உண்மையிலேயே பெரிய விஷயம். தொடர்ந்து அது நடக்கணும், வெற்றி மட்டுமே நடக்கணும், நல்லது மட்டுமே யோசிக்கணும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு எல்லாம் வல்ல இயற்கையும் இறைவனையும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.